எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் மூர்க்க நாயனார். மூர்க்க நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். தொண்டை வளநாட்டின் பாலியாற்றின் வடக்கில் உள்ளது திருவேற்காடு என்னும் திருத்தலம். அங்கு சிவனடிமைத் திறத்தில் சிறந்து வழிவழி வந்த வேளாண் மரபில் அவதரித்த ஒரு பெரியவர் இருந்தார். அவர் திருநீற்றின் பெருமை அறிந்து அடியார்களுக்கு அமுதூட்டி மகிழ்ந்து பின்னர் தாம் அமுது செய்யும் நியதியில் இடைவிடாமல் கடைபிடித்து வந்தார். இவ்வாறு வாழும் நாட்களில் சிவனடியார்கள் அதிக அளவில் இவரை தேடி வந்ததால் தமது உடைமை முழுவதையும் விற்று அந்த திருப்பணிகளை செய்து வந்தார். தொடர்ந்து இந்த பணிகளை செய்து வருவதற்கு தேவையான பொருளாதார வசதியின்மையால் தாம் முன்பு கற்றிருந்த நல் சூதினால் பொருளாக்க முயன்றார். தமது ஊரில் தம்முடன் சூது விளையாட ஒருவரும் வராததால் வேற்று ஊருக்குச் சென்றார். பல திருத்தலங்களுக்கும் சென்று சிவபெருமானை உள்ளுருகிப் பணிந்து அங்கெல்லாம் சூதாடி பெற்று வந்த பொருளைக் கொண்டு தமது நியமமாகிய சிவனடியார்களுக்கு திருப்பணியினை சிறப்பாக செய்து வந்தார். ஒருமுறை கும்பகோணத்தில் சூதினால் வந்த பொருளை தாம் தீண்டாமல் அங்கும் சிவனடியார்களுக்கு அமுதூட்டி வந்தார். சூதினில் வல்ல இவர் முதல் சூதில் தாம் தோற்ற பிறகு பலமுறை சூதாடி பெரும் பொருள் வென்றார். சூதில் வென்ற பொருளால் சிவனடியார்களுக்கு அமுதூட்டியதால் இவருக்கு மூர்க்கர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. சூதாட்டத்தின் மூலம் பொருள் வென்ற பொழுதும் சிவனடியார்களுக்கு அமுது படைத்து திருப்பணி செய்தமையால் சிவன் அருளாலே தான் செய்த சூதாட்ட குற்றங்கள் அகலப் பெற்று இந்த உலகை விட்டு பிரிந்து இறைவனது திருவடி நீழலை அடைந்தார். கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் மூர்க்க நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.